வணக்கம் மக்களே, வின் பண்ணியுமே RCB team பிளேயர்ஸை சேஞ்ச் பண்ண போறாங்களா? அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். என்னதான் இந்த வருஷம் RCB நல்ல பிளேயர்களை வாங்கி 18 வருஷத்துக்கு அப்புறமா டிராஃபியை வின் பண்ணாலும் அதே அணியோட தொடர RCB விரும்பலையாமா. வர 2026 மினி ஏலத்துல சில வீரர்களை RCB release பண்ண இருக்காங்க. அவங்கெல்லாம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா Liam Livingstone, Rasikh Salam, Thushara, Lungi Ngidi, Swapnil Singh, Tim Seifert, Muzarabani, Mayank Yadav இவங்க எல்லாம் அந்த அணியை ரிலீஸ் பண்ண போறாங்களா? அடுத்ததா பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர்ல virat kohliயோட பேர் சேர்க்கப்படுதா, virat kohli கைது செய்யப்படுவாரா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் இப்போ வலம் வர தொடங்கியிருக்கு. பெங்களூரு சின்னசாமி மைதானத்துல ஜூன் 4 அன்று நடைபெற்ற ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியோட வெற்றி கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல 11 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பா cricket வீரர் virat kohli மேல சமூக ஆர்வலர் எம் வெங்கடேஷ் வெள்ளிக்கிழமை புகார் கொடுத்திருக்காரு. இந்த விபத்துக்கு கோலி தான் காரணம் அப்படின்னு புகார்ல குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இருந்தாலும் அவருக்கு எதிராக இதுவரைக்கும் நேரடியா எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படல. இது குறித்து காவல்துறை தரப்புல வெங்கடேஷோட புகார் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ள எஃப்ஐஆரோட ஒரு பகுதியா கருத்தில் கொள்ளப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது virat kohliயோட பெயர் சேர்க்கப்படல, மாறா புகாரின் ஒரு பகுதியில அவர் பெயர் இடம்பெற்றிருக்கும். அதனால கோலி குற்றவாளியா கருதப்பட மாட்டாரு. அதனால கோலியை கைது செய்யவோ நேரடியா விசாரிக்கவோ இப்போதைக்கு வாய்ப்பு கிடையாது. RCB வெற்றி கொண்டாட்டத்துல சுமார் 2ல இருந்து 3 லட்சம் பேர் மைதானத்துக்கு வெளியே கூடியதால தான் இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு. மைதானத்துடைய கொள்ளளவே 35,000 மட்டும்தான். இந்த துயர சம்பவம் தொடர்பா கர்நாடகா முதல்வர் சித்தாராமையா ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி தலைமையில ஒரு விசாரணை குழுவை நியமிச்சிருக்காரு. கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பா 4 பேர் கைது செய்யப்பட்டு 14 நாட்கள் நீதிமன்ற காவல்ல வைக்கப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து virat kohliயும் RCB அணியும் ஆழ்ந்த வருத்தத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. கோலி வார்த்தைகளே கிடையாது அப்படின்னு முற்றிலும் மனமுடைந்து விட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. RCB அணியோட அதிகாரப்பூர்வ அறிக்கையில உயிரிழந்த 11 பேர் குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் நிதியுதவி வழங்கப்படும் அப்படின்னும் காயமடைந்த ரசிகர்களுக்கு ஆதரவளிக்க RCB CARES நிதி உருவாக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. 2 இல்லைன்னா 3 நாட்களுக்கு அப்புறமா இந்த கொண்டாட்டத்தை திட்டமிட்டு இருக்கலாம். அப்போ RCB ரசிகர்கள் இதை உற்சாகத்தோட பங்கேற்றிருப்பாங்க. நீங்க சரியான கால அவகாசத்தை அளிச்சிருக்கணும். 2-3 நாட்களுக்கு அப்புறமா இந்த போட்டி நடந்திருந்தாலும் ரசிகர்கள் அதை பார்க்க வந்திருப்பாங்க. இது மாதிரி ஒரு சம்பவமும் நடந்திருக்காது. இதுல யார நாம குற்றம் சொல்றது? ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியையா இல்ல மாநில அரசையா? அரசு இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி அளிக்காம இருந்திருந்தா இந்த கொண்டாட்டங்களும் நடந்திருக்காது. அதனால அரசுக்குமே இதுல பங்கு இருக்கு. அதே சமயம் RCB அணிக்குமே இதுல பங்கு இருக்கு. விமானத்துல வந்து இறங்கிய 4 மணி நேரத்துல பொதுவெளியில வீரர்களை கொண்டாட்டத்துல ஈடுபட வைக்க வேண்டும் அப்படின்ற என்ன அவசியம்? IPL அணிகளுக்கு இன்றைய காலகட்டத்துல அதிக ரசிகர்கள் இருக்காங்க. அந்த அணியோட உரிமையாளர் அதை தவறா கணிச்சிருக்காரு. ரொம்ப பெரிய தவறையும் பண்ணிருக்காரு. BCCI இதுல குற்றம் சாட்ட முடியாது. இது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியோட பொறுப்பு தான். அவங்க தான் மாநில அரசோட இணைஞ்சு இதை செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் வலம் வர தொடங்கி இருக்கு. நன்றி, வணக்கம்.